அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம jo's கிச்சனில் இன்னொரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து பிறர் பெருமைப்படுத்தினால். கன்றுக்குட்டி ஒன்று அழுது கொண்டே தாய் பசுவிடம் ஓடி வந்தது. கண்ணே, ஏன் அழுகிறாய்? எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல் என்று கேட்டது தாய் பசு. அம்மா, இந்த வீட்டில் என்னை போல் ஆட்டுக்குட்டி ஒன்று உள்ளது. என் அழகு அதற்கு இல்லை. கண்ணங்கரேல் என்று உள்ளது. என் சுறுசுறுப்பும் அதற்கு இல்லை. ஆனால் முதலாளியின் மகன் என் மீது அன்பு காட்டுவது இல்லை. எப்பொழுதும் அந்த ஆட்டுக்குட்டியுடன் கொஞ்சுகிறான். அதற்கு பசும்புல்லும் இனிப்பான பலகாரங்களும் தருகிறான். அதன் கழுத்தில் மணிகளை கட்டி அழகு பார்க்கிறான். என் நிலையை பார். காய்ந்த வைக்கோலை கூட ஒரு நாளும் அவன் என் முன் போட்டது இல்லை. என்னிடம் அன்பு காட்டியது இல்லை. அப்படி என்னம்மா என்னிடம் குறையுள்ளது என்று அழுதது கன்றுக்குட்டி. கண்ணே, இதற்காகவா வருத்தப்படுகிறாய்? அதிக மரியாதையும் அதிக இன்பமும் அனுபவிப்பது ஆபத்தானது. பிறர் இன்பத்தைக் கண்டு பொறாமைப்படாதே. அந்த ஆடு பெறும் நலம் வளம் எல்லாம் அதன் அழிவிற்கே. அதன் நிலையை கண்டு இரக்கப்பட வேண்டுமே தவிர பொறாமைப்படக்கூடாது என்றது பசு. சில நாட்கள் சென்றன. மீண்டும் அழுது கொண்டே வந்தது கன்றுக்குட்டி. அம்மா, நடந்த கொடுமையை எப்படி சொல்வேன்? அதை நினைத்தாலே என் உள்ளம் நடுங்குகிறது. இன்று காலையில் அந்த ஆட்டிற்கு மாலை போட்டார்கள். சுவையான உணவு வகைகளை அன்புடன் கொடுத்தார்கள். சிறிது நேரத்தில் ஒருவன் கத்தியால் அதன் தலையை வெட்டி வீழ்த்தினான். பிறகு அதன் உடலையும் துண்டு துண்டாக வெட்டினார்கள் என்று சொல்லி அழுதது. கண்ணே, நான் அன்றே உனக்கு சொல்லவில்லையா? மாலை மரியாதைகள், புகழ்மொழிகள் இவற்றிற்கு பின்னால் அழிவு காத்திருக்கிறது. நமக்கு கிடைப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவதே மேலானது என்றது தாய் பசு. இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.